சிதம்பரம் கோயிலின் வௌவால் மண்டபம் 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தனி சிறப்பிடம் பெற்றிருந்த இடம். திருவனந்தபுரம் கோயில் எப்படி மன்னர் குடும்பத்திற்கு முதல் உரிமை கொடுக்கிறதோ அதேபோல் சிதம்பரம் கோயிலும் தில்லை சோழர் அல்லது சோழகர் எனும் மன்னர் குடும்பத்தினரின் கட்டுப்பாட்டில் கோயில் இருந்து வந்தது. தில்லைவாழ் அந்தணர் எனப்படும் தீட்சிதர்களால் கோயிலில் உள்ள பஞ்சாக்கரப்படி மீது அமர்ந்து அரச பரம்பரையினருக்கு முடிசூட்டப்படும் நடைமுறை 1978ஆம் ஆண்டு வரை கூட கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பாழடைந்து கிடக்கும் வௌவால் மண்டபத்தை காலம் காலமாக பயன்படுத்தியவர்கள் தில்லை சோழர்களே. இப்போது பிச்சாவரம் ஜமீன் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றனர். சோழ வம்சத்தினர் வௌவால் மண்டபத்தில் நின்று கொடி அசைத்த பிறகே சிதம்பரம் கோயிலின் தேரோட்டம் நடக்கும். நாடு விடுதலை அடைந்த பிறகும் கூட நடைமுறைகள் விட்டுப்போகாமல் இருந்திருக்கின்றன. சில காலத்திற்கு முன்புதான் தலைகீழாக மாறிப்போனது.